யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை வேதாம்ச்ச பிரஹிணோதி தஸ்மை தம்ஹதேவம் ஆத்மபுத்தி பிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகங்களையெல்லாம் படைத்து தன்னை சரணமாக பற்றுபவர்களுக்கெல்லாம் மோட்சத்தையும் வழங்குகிறார். அவர் இந்த உலகத்தை படைப்பதே மக்கள் பலரும் தன்னை பற்றி தெரிந்து கொண்டு தன்னையே வந்து வைகுந்தத்தில் அடைய வேண்டும் என்பதற்காக. அப்படி பகவான் செய்யும் பெரிய முயற்சிக்குள்ளே ஒரு முக்கியமான பங்கு அர்ச்சாவதாரங்களாக விக்கிரக வடிவத்தில் ஆங்காங்கு வந்து காட்சி அளிப்பது. நாம் மெத்த படித்தவர்களாக இருந்தால், சிறந்த யோகிகளாக இருந்தால், நிறைய வேள்விகள் யாகங்களை செய்பவர்களாக இருந்தால் அதன் மூலமே பகவானை அடைந்து விடலாம், புரிந்து கொண்டு விடலாம். ஆனால் அதில் வல்லமை இல்லாதவர்களாய், அறிவிலிகளாய், குறைந்த ஞானமும் சக்தியும் ஆயுசும் உடைய நமக்கு எளிமையாக பகவானை புரிந்து கொள்வதற்கு வழி அவனை விக்கிரக வடிவத்தில் தரிசிப்பதுதான். அந்த விக்கிரகம்தான் முதன் முதலில் நமக்கு பகவானிடத்தில் ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்துகிறது. ஒரு குழந்தை கூட கோவிலுக்கு அழைத்துச் சென்றோம் என்றால் பகவானை தரிசித்தவுடன் ஈர்க்கப்படுகிறது. அவனுடைய அழகு, அவனுடைய பெருமைகள், அவனுடைய ஆபரணங்கள், அவனுக்கு நடக்கக்கூடிய உற்சவங்கள், புறப்பாடுகள், இது அனைத்தையும் கண்டு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவர் மனமும் கவரப்படுகிறது. அது எல்லாவற்றுக்கும் காரணம், முக்கியமான காரணம் அந்த பகவானுக்கு இருக்கக்கூடிய அழகு. அந்த அழகைத்தான் பெரிய ஆயுதமாக, அஸ்திரமாக பகவான் வைத்திருப்பாராம். உபதேசங்கள் செய்து ஒருவனை திருத்த முடியாவிட்டாலும் தன்னுடைய அழகை காட்டி பகவான் திருத்தி விடுகிறான் என்று தெரிவிப்பார்கள். ருச்சி ஜனக விபவ லாவண்யம் என்று சொல்லுவதுண்டு. ஒருவன் கல் நெஞ்சுக்காரனாக இருக்கலாம், எத்தனை உபதேசங்கள் செய்தாலும் அவன் உண்மையை புரிந்து கொள்ள மறுக்கலாம், அடித்துச் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கலாம். ஆனால் ராமனுடைய அழகை சேவித்த பிறகு, கண்ணனுடைய திருமேனி வடிவழகை கண்ட பிறகு அவரை விரும்பாதவர் ஒருத்தர் இருக்க முடியுமா? அதே போல்தான் அழகில் சிறந்தவனாக மக்களுடைய மனதையெல்லாம் கவர்வதற்காக இதோ இந்த கும்பகோண க்ஷேத்திரத்திலே ஆராவமுதன் என்கிற திருநாமத்தோடு பகவான் சயன திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். எதற்காக இங்கு வந்து சேர்ந்தார்னு பார்த்தோம். பொற்றாமரை குளத்திலே பிறந்த கோமளவல்லி தாயாரை திருக்கல்யாணம் செய்வது கொள்வதற்காக ஆராவமுதனாய் சார்ங்க பாணியாக பகவான் இந்த இடத்திலே தோன்றினார் என்ற ஸ்தல புராணத்தை பார்த்தோம். கோவிலினுடைய வெளி அமைப்பு என்ன, என்னென்ன சன்னதிகள் சுற்றுப்புறத்தில் இருக்கின்றன என்பதையும் பார்த்து விட்டோம். இனி இந்த கர்ப்ப கிரகத்தை நோக்கி சென்று பகவானை தரிசிக்க வேண்டும். செல்ல போகும்போது ரெண்டு வாசல்கள் இந்த கோவிலிலே இருக்கின்றன. இந்த கோவிலே ஒரு தேர் வடிவத்தில் இருக்கிறதுன்னு தெரிவித்திருந்தேன். அந்த தேருக்குள்ளே நாம் ஏற வேண்டும், நுழைய வேண்டும் என்றால் ரெண்டு வாசல்கள் இருக்கின்றன. ஒரு வாசலுக்கு உத்தராயண வாசல் என்று பெயர், மற்றொன்றுக்கு தட்சிணாயன துவாரம் என்று பெயர். துவாரம்னு சொன்னால் வாசல். உத்தராயணத்துக்கு ஒரு வாசல், தட்சிணாயனத்துக்கு ஒரு வாசல். இதே போலத்தான் திருவெள்ளரை என்கிற திவ்யதேசத்திலும் பார்த்திருந்தோம். உத்தராயணம் என்பது தை மாசம் தொடங்கி ஆனி மாசம் வரை இருக்கக்கூடிய 6 மாத காலம். தட்சிணாயம் என்பது ஆடி மாசத்திலிருந்து மார்கழி மாசம் வரை இருக்கும் 6 மாத காலம். அந்த உத்தராயண காலம் 6 மாசம் நடக்கும்போது தட்சிணாயன வாசல் மூடப்பட்டுவிடும், உத்தராயண வாசல் தான் திறந்திருக்கும். பக்தர்கள் அது வழியாகத்தான் போய் பகவானை சேவித்து வர வேண்டும். தட்சிணாயனம் பிறந்தவுடனே ஆடி மாசம் பிறந்து விட்டால் அதுக்கு ஒரு அழகான உற்சவம். இந்த உத்தராயண வாசலை மூடி தட்சிணாயன வாசல் பூஜைகளோடு திறக்கப்படுகிறது. அடுத்த 6 மாசங்கள் அது வழியாகத்தான் சென்று நாம் பகவானை தரிசித்துக் கொள்ள வேண்டும். இது எதை குறிக்கிறது? உத்தராயணம் தட்சிணாயனம் ரெண்டு வழியாகவும் போகிறோம், ஆனால் அடைவதெனமோ அதே பகவானைத்தானேன்னு சொன்னால் இது எதை காட்டும் என்றால், இந்த உலகத்தில் நாம் மரணம் அடைகிறோம் அல்லவா? மரணம் அடையும் போது ஒருவர் இயற்கை எய்தினார். ரொம்ப சாதாரணமா உலக வழக்கத்தில் சொன்னோம்னா இயற்கை எய்தினார்னு சொல்றோம். சம்பிரதாயத்திலே ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு சொல்லுவதென்றால் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் அல்லது வைகுந்தத்தை அடைந்தார், பரமபதம் அடைந்தார் என்று ஏதோ ஒன்று சொல்லுகிறோம்னு வைத்துக் கொள்ளுங்கள். அடையும் போது சாஸ்திரங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அதில் சில ஏற்றத்தாழ்வுகள் சொல்லப்படுகின்றன. சுக்லபக்ஷத்துல மரணம் அடைந்தால் சிறந்தது, கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறையில் மரணம் அடைந்தால் அது தோஷமுடையது, இந்தந்த நட்சத்திரங்கள்ல மரணம் அடைந்தால் தோஷம் உண்டு, இந்தந்த காலங்களில் மரணமடைந்தால் தோஷம் உண்டு, ஏகாதசி முதலான காலங்கள்ல மரணமடைந்தால் இந்த பயன். இதை போல எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் சிறந்த பக்தனாக வாழ்நாள் முழுவதும் இருந்திருக்கிறேன், பகவானுடைய திருவடிகள் தான் எனக்கு புகழ் என்று வாழ்ந்திருக்கிறேன், சரணாகதி செய்திருக்கிறேன், எனக்கும் இந்த விதிமுறைகள் எல்லாம் உண்டா? நாம வேற புராணங்கள் இதிகாசங்களை பார்த்தோம்னால் பீஷ்மாச்சாரியர் தான் மரணப்படுக்கை அம்பு படுக்கையிலே கிடக்கிறார். ஆனா என்னமோ உயிரை விடவே இல்லை. உத்தராயணம் வந்த பிறகு உயிர் விட்டால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், அதனால காத்திருக்கிறேன் என்று காத்து கொண்டிருந்தார். அப்ப நமக்கு பகீர்னு இருக்கும். அப்ப என்ன சுவாமி, மற்ற காலத்துலலாம் உயிர் விட்டா என்ன ஆகும்னால் ஒன்றும் ஆகாது என்று காட்டுவதற்குத்தான் பெருமான் இந்த இடத்துல இருக்கிறார். நீ உத்தராயண வாசல் வழியாக வந்தாலும் அதே ஆராவமுதன் தான், தட்சிணாயன வாசல் வழியாக வந்தாலும் அதே ஆராவமுத பெருமாள் தான். மனசுல இருக்கிற பக்தியும் எண்ணமும் தான் முக்கியம். எப்போது மரணம் அடைவது என்பதை பகவான் பொருட்படுத்துவதே கிடையாது. சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று ஆழ்வார் பாடுகிறார். எப்போது எந்த நட்சத்திரம், திதி, வாரம், கிழமையெல்லாம் பார்த்து பகவான் முக்தி கொடுப்பது கிடையாது. நீ எந்த பக்கம் மரணம் அடைந்தாலும், இந்த பெருமானுக்கு ஒரு அழகான பெயர் அர்ச்சனை பண்ணுகிறார்களோ இல்லையோ, அப்போது ஒரு பெயர் சொல்லுகிறார்கள், அயன த்விதய உத்கிராந்த பிராணி மோக்ஷ பிரதாயகா. எந்த உத்தராயணமோ தட்சிணாயனமோ எந்த அயனத்தில் நாம் உயிரை விட்டாலும் அந்த பிராணி பக்தனாக இருந்தால் அவனுக்கு பகவான் மோட்சத்தை அளிக்கிறான். இதுதான் ரெண்டு வாசல்கள் நமக்கு காட்டக்கூடிய தத்துவம். அந்த வாசல் வழியாக மேலே ஏறி போனோம்னால் அழகான கர்ப்பகிரகம். கர்ப்பகிரகத்துல நன்னா அகலமான கர்ப்பகிரகம். பகவான் சயன திருக்கோலத்திலே ஆதிசேஷனுக்கு மேலே தானும் காட்சி அளிக்கிறார். ஆதிசேஷன் 3 சுத்துக்களோடு 5 தலைகளோடு காணப்படுகிறார். பகவானை தன்னுடைய மடியில வைத்துக்கொண்டு நம்மகிட்ட ஒரு பெரிய விலை மதிப்பற்ற ஒரு ரத்தனத்தை யாரோ கொடுக்கிறார்னு வச்சுக்கோங்க, அதை கையில வச்சுன்னு தூங்கி போயிடுவோமா? ஒரு நாளும் தூக்கமே வராது. எவ்வளவுதான் கண்ணை அசத்தினால் கூட திடீர்னு எழுந்திருந்து கொட்ட கொட்ட முழிச்சுன்னு அந்த வைரத்தையே பார்த்து கொண்டிருப்போம் அல்லவா? அதை போல பகவான் என்கிற பெரிய உயர்ந்த சொத்தை தன் மடியிலே வைத்துக்கொண்டு அவருக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது என்று கண்கொத்தி பாம்பாட்டம் பார்த்து கொண்டிருக்கிறார் ஆதிசேஷன். அவருடைய மடியிலே நீண்ட நெடிய திருக்கோலத்தோடு ஆராவமுத பெருமான் பெரிய சயன திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி சயனித்துக் கொண்டிருக்கிறார். பெருமான் பார்ப்பது கிழக்கு நோக்கி, வடக்கு நோக்கி தன்னுடைய திருவடிகளை நீட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த திருவடிகள் இந்த வடக்குல வெளியில போய் பார்த்தோம்னால் அந்த இடத்துல பகவானுடைய ரெண்டு திருவடிகளையும் அங்க பூமியிலே பதித்து வைத்திருக்கிறார்கள். ஆச்சரியம். இதற்கு அருகிலேயே கோமளவல்லி தாயாருடைய திருவடிகளையும் சேவித்துக் கொள்ளலாம். இந்த தேருக்கு வெளியில பிரதட்சணம் வருவோம் இல்லையோ, வர இடத்துல பார்த்தா பெருமான் சரியா எங்க திருவடியை நீட்டிக் கொண்டிருக்கிறாரோ அந்த இடத்துல வெளியிலேயே ஆறாவதனுடைய ரெண்டு திருவடிகளும் கோமளவல்லி தாயாருடைய திருவடிகளையும் நாம் சேவித்துக் கொள்ளலாம். இப்ப உள்ளுக்குள்ள கர்ப்பகிரகத்துல பார்த்தோம்னால் வலது திருக்கையை தன்னுடைய தலைக்கு அணையாக வைத்துக் கொண்டு இடது திருக்கையை தன்னுடைய திருவடிகளை நோக்கி நீட்டிக்கொண்டு பகவான் திருவரங்கத்துல எப்படி இருக்காரோ அதே போல சயனித்துக் கொண்டு இருக்கிறார். அவருடைய ரெண்டு பக்கங்கள், அவருடைய திருமுடிக்கு அருகிலும் அவருடைய திருவடிக்கு அருகிலும் ரெண்டு தாயார்கள், ஸ்ரீதேவி தாயாரும் பூதேவி தாயாரும் ரெண்டு பேரும் திருவடிக்கு கீழே கிடையாது. சில கோவில்களில் சேவித்தோம்னால் திருவடிகளுக்கு அருகிலேயே ரெண்டு தாயார்களும் நம்மை பார்த்திருப்பார்கள். சில கோவில்களில் ஒரு தாயார் நம்ம பார்த்திருப்பார், ஒரு தாயார் முதுகை நமக்கு காட்டிக் கொண்டிருப்பார், திருவடிகளின் பக்கம் இருப்பார்கள். இந்த ஊர்ல எப்படின்னால் கர்ப்ப கிரகத்தினுடைய ரெண்டு மூலைகள், அந்த ஆதிசேஷனுடைய தலை பகவானுடைய தலைக்கு பக்கத்துல ஒரு தாயார், அவருடைய திருவடிக்கு அருகிலே ஒரு தாயார், இப்படி ரெண்டு பேரும் இருந்து காட்சி அளிக்கிறார்கள். அதோடு கூட பிரம்மா தேவர்கள் முதலானவர்களெல்லாம் அந்த இடத்திலே கர்ப்ப கிரகத்தில் இருந்து பகவானை தரிசித்து கொண்டு இந்த இடத்திலே காணப்படுகிறார்கள். இதுதான் மூலவருடைய அழகான வடிவம். அவருக்கு தான் ஆறாவமுதன். ஆறிப்போவதுன்னா போரும், அலுப்பு தட்டுறதுன்னு சொல்றோமோ இல்லையோ. ஒரு பொருள் ஏதோ நல்ல சக்கரை பொங்கல் அக்கார் அடிச்சல் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், எவ்வளவு சாப்பிட முடியும்? 4 வாய் எடுத்துப்போம், 10 வாய் எடுத்துப்போம், 2 கிலோ பால்கோவா கொடுத்து சாப்பிடுனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்குள்ள சாமி திகட்டுறது, சாமி என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியல, வைத்து விட்டு பிறகு சாப்பிடுகிறேன், இல்லை தான் நடுவில் உப்பு பண்டம் காரப்பண்டம் இருந்தால் அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோமோ இல்லையோ. அதை போல பகவான் மிக மிக இனிமையானவர். அவர் என்ன, தேனே பாலே கண்ணலே அமுதே திருமாலிரும் சோலை கோனேயாகி நின்னொழிந்தான் ஆழ்வாருடைய பாசுரம். பால், தேன், கல்கண்டு இதுக்கெல்லாம் என்னென்ன இனிமை இருக்குமோ, அமிர்தம் என்பது உலகத்திலேயே மிக இனிமையான பொருளாக இருக்க வேண்டும். அந்த அமுதத்தை போல பகவானும் இனிமையாக இருக்கிறார். ஆனால் அதுல ஒரு விசேஷம் என்னன்னால், அமிர்தம் என்பது ஒரு அளவுக்கு மேல சாப்பிட்டா எதுவாக இருந்தாலும் திகட்டி போய்விடும். அதை போல இந்த பகவானை நாம் அனுபவிக்க அனுபவிக்க போருமே, 2 நிமிஷம் நின்று விட்டோம், ஆறாமுதனை சேவித்து விட்டோம், போருமே நகரலாமா அப்படின்னு தோணவே தோணாது. இன்னொரு 2 நிமிஷம் எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்களேன். இப்ப திருமலைக்கு நாம சேவிக்க போறோம், பெருமான் உள்ள சேவிக்க போறச்சே எட்டி எட்டி தலையை தூக்கி தூக்கி சேவிச்சுட்டே போறோம். ஜரகண்டி ஜரகண்டி பின்னாடி போங்கோன்னு சொன்னா போற வழியிலெல்லாம் திரும்பி திரும்பி அந்த பகவானை ஒரு ஒரு வினாடி சேவித்துக் கொண்டு தானே போகிறோம். யார்கிட்டயான உடனே ஒரு மைக்க நீட்டி நீங்க நல்லா திருப்தியா திருவேங்கடமுடையான திருப்தியாக சேவித்தீர்கள் ஆனால் திருப்தியா வாழ்நாள் முழுவதும் தினமும் இங்கே வந்து சேவிச்சாலும் ஒரு நாளும் திருப்தி ஏற்பட போவது கிடையாது. எத்தனையும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழி தரும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆறாமுதமே என்று ஆழ்வார் பாடுகிறார். எத்தனையும் நாள், எத்தனை நாள் சேவிச்சாலும், திங்கள் மாசங்கணக்காக சேவித்தாலும், ஆண்டு வருஷக்கணக்கில் சேவித்தாலும், ஊழி ஊழி தரும் எத்தனை கல்ப காலத்துக்கு சேவித்தாலும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆறாவமுதமே போரும்னு எண்ணமே ஏற்படாதான். அது எப்படி சுவாமி உலகத்து இனிப்பெல்லாம் போரும்னு திகட்டுகிறதே என்றால், இந்த உலகத்து பொருட்கள் என்பவை எப்போதும் ஒரு பொருள் ஒரே ஒரு சுவையை மட்டும்தான் காட்டும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறாவமுதம்னு ஆழ்வாருடைய பாசு. புதுசு புதுசான அனுபவங்கள், வெவ்வேறு ரசங்கள், வெவ்வேறு நிலைகள். இந்த ஒரே பெருமாளை சேர்க்கணும்னு வச்சுங்களேன், ஒரு நாள் பார்த்தா அவர் என்னமோ முகம் லேசா கன்னி போனாப்புல இருக்கும், ஒரு நாள் சேவிச்சா நன்னா சிரிச்சுன்னு இருக்கிறா போல இருக்கும். எத்தனை பக்தர்கள் வந்தார்கள் யார் போனார்கள் என்பதை பொறுத்து சிரிப்பாரோ என்னமோ. அப்ப கூட்டமா நாம பக்தர்களாக போனோம்னால் கண்டிப்பா முகம் எவ்வளவு இருக்கோ இன்னும் ஒரு இன்ச்சுக்காவது அவருடைய புன் சிரிப்பு கண்டிப்பா அதிகமாகத்தான் இருக்கும். அப்படி போதுமென்றே எண்ணம் ஏற்படாத பெருமானானபடியாலே ஆறாவமுதன் என்று திருநாமம். வடமொழியில சொன்னா அபர்யாப்தாமிருதன் என்று தெரிவிப்பார்கள். பர்யாப்தம் அப்படின்னா போதும், அபர்யாப்தம் போதாது. எவ்வளவு உண்டாலும் எவ்வளவு இந்த பெருமானை சேவித்தாலும் போரும் என்கிற எண்ணமே வராது. அதனால அபர்யாப்தாமிர்தன்னு வடமொழியில திருநாமம். அதை விட எவ்வளவு அழகா இருக்கு இந்த பெயர் இருக்கிறதோ இல்லையோ. தெற்கு பாரதத்திலிருந்து வடக்கு நோக்கி சில பேர் யாத்திரையாக சென்றார்களாம். அங்கு வடதேசத்தில் இருந்த ஒருவர் எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள் அப்படின்னு கேட்டார். நாங்கெல்லாம் கும்பகோணத்திலிருந்து யாத்திரையாக வருகிறோம்னு சொன்னார்கள். அவருடனே கும்பகோணமா, பெருமாள் பேர் என்னன்னு கேட்டார். அவர்கள் வடதேசமோ இல்லையோ, அதனால அபர்யாப்தாமிர்தன் என்று வடமொழியிலே பதில் சொன்னார்கள். அவருடனே கேட்டார், தமிழ்ல பேர் என்ன? இது சம்ஸ்கிருதத்துல சொன்னீர்கள், தமிழ் பேர் என்னன்னால் ஆராவமுதன் அப்படின்னு அந்த பக்தர்கள் சொன்னார்களாம். அந்த பெரியவர் சொல்லி பார்த்தார், அபர்யாப்தாமிர்தம் ஆராமுதம், அபர்யாப்தாமிர்தம் ஆராமுதம். எத்தனை தடவை சொல்லி பார்த்தாலும் இந்த தமிழ் பெயர்ல இருக்கிற அழகு அந்த சம்ஸ்கிருத பெயருக்கு வரவில்லை. எனக்கு இனிமே வடதேசத்தில் இருக்க ஆசை கிடையாது, இந்த தமிழ் அழகான இளந்தமிழ் விளையாடும் கும்பகோணத்துக்கே நானும் வருகிறேன் என்று இடம் பெயர்ந்து வீடு வாசலோட புறப்பட்டு இந்த இடத்துக்கு அவர் வந்து விட்டாராம். அவ்வளவு பெருமானுக்கும் இனிமை, அவனுடைய திருநாமத்துக்கும் இனிமை, அது இருக்கிற தமிழ் பாஷைக்கும் இனிமை. அப்படி ஆறாமுதனாக இந்த இடத்துல இருக்கிறார். உலகத்து அமுதத்துக்கும் இந்த பெருமானுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு. உலகத்து அமுதம் என்ன பண்ணும்? பாற்கடலை கடைந்து தேவர்களெல்லாம் அமிர்தத்தை எடுத்தார்கள். சாப்பிட்டா என்ன கிடைச்சதுன்னால் சாகாவரம். உலகத்துல இனிமே சாவு ஒரு நமக்கு மரணமே ஏற்படாது என்கிற வரத்தை பெற்றார்கள். அதை நிஜமா நாம யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல நமக்கு மரணம் ஏற்படாதுன்னு சொன்னால் இந்த உலகத்துல இருக்கிறதே நம்மளால தாங்க முடியல. 50 வருஷம் 100 வருஷம் இருக்கிறதுக்குள்ளேயே இத்தனை துன்பங்களோடு இருக்கிறோம். இது வேற நிரந்தரமா இருப்போம்னா இது நல்ல ஒரு வரமாகவே தோன்றாது. ஆனா பகவான் என்று ஒரு அமுதம் இருக்கிறாரே, அவரை ஒரு முறை நாம் பற்றி விட்டோம் என்றால் வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போய் சாகாவரம் கொடுப்பார். சாகாவரம் ஒன்றுதான். உலகத்து அமிர்தத்தை சாப்பிட்டாலும் மரணம் ஏற்படாது, பகவானை பற்றினாலும் வைகுந்தத்துக்கு போன பிறகு மரணம் ஏற்படாது. ஆனா எந்த இடத்தில் சாகாவரம் என்பது முக்கியம்தானே. அப்ப உலகத்து அமிர்தம் என்பது மிக தாழ்ந்தது, சம்சாரத்திலேயே திரும்ப திரும்ப நம்மை வைத்துவிடும். ஆனா ஆராவமுத பெருமான் அவனை பற்றினோம் என்றால் மோட்சத்தையே கொடுக்கிறார். நம்முடைய தகுதியை பார்க்காமல், எந்த அயனம் எந்த நாள் எந்த திதி மரணம் அடைந்தோம்னு பார்க்காமல் தன்னுடைய அழகையும் தன்னுடைய இனிமையும் முழுவதுமாக பக்தர்களுக்கு மோட்சத்திலே வழங்குகிறார். அந்த ஆராவமுத பெருமானை சேவித்துக் கொண்டோம். இன்னும் இந்த பெருமான் என்ன படுத்துட்டு இருக்காரா, உட்கார்ந்துட்டு இருக்காரா, எப்படி இருக்கிறாருன்னு நமக்கு புரியாது. அது ஒரு சுவையான கதை என்ன என்று அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.